எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராணி. இன்றைக்கி RANI'S KITCHENல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல். ஸோ வாழைக்காய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல அது மேலே இருக்க தோலை வந்து நல்லா சீவி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பீலர் இருந்தால் பீலர்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை பீலர் இல்லைனா கத்தி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வாழைக்காய் எந்த ஷேப்பில் வேணுமோ, சில பேர் உருண்டை உருண்டையாக பொரிக்கலாம், குட்டி குட்டியாக பொரிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் வெட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக வெட்டி பொரிச்சு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. எப்போவுமே வாழைக்காய் வெட்டினீங்கன்னா அதை வந்து தண்ணீரை போட்டு வைங்க, அப்போ தான் அதோட நிறம் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வாழைக்காய் என்ன பண்ண போகிறேன்னா லேசாக வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதில் நம்ம வச்சுருக்க வாழைக்காய், அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணீர், இது மூணுத்தையும் சேர்த்து சின்னதாக ஒரு கொதி விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் லேசாக கொதி வர அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, இது மூணுத்தையும் தாளிப்புக்கு ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ இது கூட நம்ம வச்சுருக்க வாழைக்காயும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். வாழைக்காயை சேர்த்ததும் வெறும் மிளகாத்தூள் மட்டும் நம்ம போட்டு வாழைக்காயை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம் வந்து எப்போவுமே நீங்கள் வாழைக்காய் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வாயுவை கொஞ்சம் வந்து குறைக்கும் பெருங்காயம், ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் பெருங்காயமும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் உப்பு ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து உப்பை ஆட் பண்ணிட்டோம். நீங்கள் இப்போயும் உப்பு ஆட் பண்ணால் டபுளாக ஆகிடும். அதனால ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா எண்ணெயிலே கொஞ்ச நேரம் ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆனோடனே எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். மொறு மொறுன்னு சுவையாக வாழைக்காய் வறுவல் ரெடி. சிம்பிளாக ஈஸியாக குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கும் ஆஃபீஸ்க்கு டிஃபன் பாக்ஸ்க்கும் கட்டுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. வேறொரு நல்ல ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.